Hello friends, Mahanadhi serial இனி வர போகிற எபிசோட்ஸ்க்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. காவேரி இருந்துட்டு போலீஸ் கிட்டே, சார் பசுபதி ஒரு போலியான டாக்குமெண்ட் எல்லாம் ரெடி பண்ணி எங்கள் வீட்டை அபகரிக்க பார்க்குறாங்க சார், இதை நீங்கள் தான் விசாரிச்சு சொல்லணும் சார் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் கிட்ட சொல்லவும் போலீஸ் இருந்துட்டு பசுபதியை விசாரிக்கிறாங்க. இல்லை சார், இவங்க அப்பா சந்தானன்றவன் என்கிட்ட 10 லட்ச ரூபாய் கடன் வாங்கியிருந்தான், இந்த வீட்டை வச்சு தான் சார் வாங்கியிருந்தான், இந்த பணத்தை கொடுக்க முடியலன்னா இந்த வீட்டை எடுத்துக்கோன்னு சொல்லிட்டு பாண்டு பத்திரமும் எழுதி கொடுத்துருக்கான் சார், பாருங்க சார்னு சொல்லிட்டு இருக்காங்க. காவேரி எவ்வளவோ சொல்லி பார்க்குறாங்க. ஆனால் போலீஸும் நம்ம காவேரியை நம்புற மாதிரியே தெரியல. மா நீங்கள் பணம் கொடுத்துட்டு வீட்டை மீட்டுக்கோங்க, அப்படி இல்லையா நீங்கள் வீட்டை விட்டுட்டு போயிடுங்கம்மா அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இதெல்லாம் கேட்டால் நம்ம காவேரி பயங்கரமாக ஷாக் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் எவ்வளவோ பேசி பார்க்குறாங்க, யாரும் கன்வின்ஸ் ஆகிற மாதிரியே தெரியல. நம்ம பசுபதி இருந்துட்டு காவேரியை பார்த்து ஏளனமா ஒரு சிரிப்பை சிரிக்கிறாரு. அதுக்கப்புறம் என்ன, நம்ம குமரன் இருந்துட்டு நிவினுக்கு கால் பண்ணி எல்லா விஷயத்தையும் சொல்றாரு. சொன்ன உடனே நிவின் பயங்கரமான ஷாக். என்னென்ன சொல்றீங்க, பசுபதி இவ்வளோ வேலையெல்லாம் பாக்குறானா, ஏன்னா இப்படியெல்லாம் பண்றாரு அவரு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா கோவத்தோட நம்ம பசுபதியை பத்தி பேசிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்டா யமுனா இருந்துட்டு அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. யமுனா நீ அழுகாத யமுனா, இந்த பிரச்சனையை கண்டிப்பா நாங்க எல்லாரும் சேர்ந்து சரி பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு யமுனா கிட்டையும் சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம நிவின் இருந்துட்டு விஜய்க்கு கால் பண்ணி சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய்க்கும் கால் பண்ணி விஷயத்தெல்லாம் சொல்றாரு. இங்க பாருங்க விஜய், காவேரிக்கு இப்படி ஒரு பிரச்சனை வந்திருக்கு, அவங்க வீட்டை அபகரிக்க பாக்குறான், பொய்யான ஒரு டாக்குமெண்ட்டை ரெடி பண்ணி இப்போ அது அது அவங்க வீடுன்னு சொல்லிட்டு பிரச்சனை பண்ணிட்டு இருக்கானா, போலீஸும் அவன் பக்கம் தான் பேசுது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லிடுறாங்க. சொன்ன உடனே விஜய்க்கு பயங்கர ஷாக்கு. நம்ம கல்யாணி இருந்துட்டு விஜய் யார் கூடடா விஜய் பேசிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. கேட்ட உடனேயே நம்ம விஜய் இருந்துட்டு, பாட்டி நிவின் கூட தான் பேசிட்டு இருக்கேன், காவேரிக்கு இப்படி எல்லாம் பிரச்சனை இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி கிட்ட சொல்லவும் பாட்டி இருந்துட்டு, இங்க பாரு விஜய், நீ எங்கேயும் போக கூடாது, இனிமே இங்கதான் இருக்கணும், காவேரி உனக்கு வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்ட விஜய் இருந்துட்டு பயங்கரமா கோவத்தோட, இங்க பாருங்க பாட்டி, காவேரி இல்லாம நான் இல்ல, நான் இல்லாம காவேரி இல்ல, இனிமே காவேரியும் என்னையும் பிரிச்சு பேசுறது வேண்டாம் பாட்டி, எனக்கு ரொம்ப கோவம் வருது, அப்புறமா நான் கோவத்துல ஏதாவது பேசிட போறேன் பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கல்யாணி பார்த்து கேட்கவும் கல்யாணி பயங்கரமான ஷாக்கு. இங்க பாருடா விஜய், என்ன உயிரோட பாக்கணும்னா நீ காவேரிய பார்க்க போக கூடாது, அப்படி நான் உயிரோட வேணும்னு நினைச்சேனா நீ இங்கே இரு, அப்படி இல்லையா நான் எக்கேடு கெட்டு போனா என்னன்னு நினைச்சா நீ அவளை பார்க்க போ அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஏன் பாட்டி இப்படி பேசுறீங்க அப்படின்ற மாதிரி நம்ம கல்யாணி கிட்ட கேட்க கல்யாணி இருந்துட்டு, இங்க பாரு விஜய், அவளாலதான் உன் வாழ்க்கையில நிம்மதியே இல்லாம இருக்க, இனிமே அவ உன் வாழ்க்கையில இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இங்க பாரு பாட்டி, திரும்ப திரும்ப அதுவே சொல்லிட்டு இருக்காத பாட்டி, என்னால காவேரி இல்லாம இருக்க முடியாதுக்கா பாட்டி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டே இருக்காங்க. ஆனா நம்ம கல்யாணி எதுவுமே புரிஞ்சுக்கிற மாதிரி இல்ல. நீ போக கூடாதுன்னா போக கூடாது அப்படின்ற மாதிரி கட் அண்ட் ரைட்டா சொல்லிடுறாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம விஜய் இருந்துட்டு, இங்க பாரு பாட்டிமா, காவேரி ஒரு இக்கட்டான சூழ்நிலை இருக்கா, இப்ப வந்து அவ கூட நிக்கிறது கரெக்டா இருக்கும். ஏன் பாட்டிமா நீங்கெல்லாம் இப்படி பண்றீங்க? நான் காவேரியை பார்க்க தான் போறேன். நான் உயிரோட இருக்கணும்னு நினைச்சா நீங்க இப்படியெல்லாம் பண்ணாதீங்க பாட்டிமா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் இருந்துட்டு பாட்டி கிட்ட சொல்லவும், கல்யாணி இருந்துட்டு பயங்கரமா கோவத்தோட ஏதாவது பண்ணி தொலையின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி மேல கோவத்தோட கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் காவேரியை பார்க்க வினோ விஜயும் கிளம்பிடுறாங்க. கிளம்பிட்டு அங்க போனா என்ன நடக்கும்னு சொல்லிட்டு அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.